இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோன்னா, ஆடி மாதமானது பிறக்க போதுங்க. பிறக்கக்கூடிய ஆடி மாதத்துடைய சிறப்புகளையும் ஆடி மாத ராசி பலனையும் இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு ஆடி மாதம் என்ன மாதங்கிறத வந்து ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஆடி மாதங்கிறது தமிழ் மாதத்தில் நான்காவதாக வரக்கூடிய மாதம். மொத்தம் தமிழ் மாதம் 12 இருக்குது. அதில் நான்காவதாக வரக்கூடிய மாதம் தான் ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் இந்த ஆண்டு எப்போ பிறக்க போகுதுன்னா கரெக்டாக ஜூலையுடைய 17ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு ஆடி மாதமானது இந்த வருடம் பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய ஆடி 1ஆம் தேதியிலேருந்து ஆடி முடிகிற வரைக்கும் நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது. ஆடி மாதமே ஒரு தெய்வீகமான மாதம் என்று சொல்லலாம். ஆக்சுவலி மொத்தம் 12 மாதத்தில் இந்த நான்காவதாக வரக்கூடிய ஆடி மாதம்தான் ரொம்ப சிறப்பான மாதமாக திகழ்கிறது. இந்த ஆடி மாதத்துடைய மகிமைகளை கண்டிப்பாக நம்ம அனைவருமே தெரிந்து கொள்ளணும். ஆடி மாதத்துடைய சிறப்புகள் தெரியாத இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்க முதல்ல ஆடி மாதத்துடைய சிறப்புகள் என்னென்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் ஆடி மாதத்தில் கிரகநிலைகளால் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். உங்களோட ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலனெல்லாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆடி மாதங்கிறது சூரியன் கடக ராசியில் பயணம் செய்வார். ஆக்சுவலி சூரியன் கடக ராசியில் பயணம் செய்யும்போது அதில் நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படும். ஜோதிட ரீதியாகவோ அறிவியல் ரீதியாகவோ இதனாலேயே ஆடி மாதம் ஒரு முக்கியமான மாதமாக திகழ்கிறது. ஆடி மாதத்துடைய சிறப்புகள் பற்றி நான் சொல்லும்போது ஆடி மாதம் எந்த அளவுக்கு முக்கியமானதுங்கிறத நீங்கள் அறிவியல் ரீதியாகவும் தெரிந்து கொள்ளலாம். சரி, ஃபஸ்ட்டு சிறப்புகள் என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆடி மாதத்தை அடிப்படையாக வைத்து தான் பல சுப நிகழ்ச்சிகள் முன்னோர்கள் நடத்துகிறாங்க. ஆடிய கற்கடக மாதம் என்றும் அழைக்கப்படும். காரணம் கடகராசியில் பயணம் செய்கிறதுனால. மாதங்களை பொறுத்த வரைக்கும் உத்தராயண தாட்சாயணம் என இரு பிரிவுகள் இருக்குது. இதில் தாட்சாயணிய புண்ணிய காலம் ஆடி மாதத்தில் துவங்குது. ஆடி முதல் மார்கழி வரை தாட்சாயணிய காலமாகவும் தை முதல் ஆடி வரை உத்தராயணம் என பிரிக்கப்படுது. இது ஏன்னா சூரியனுடைய பவன இயக்கம் வடகிழக்கு தென்கிழக்கு வைத்து இது வரையறுக்கப்படுது. தாட்சாயணியை துவங்கக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் சூரியனிலிருந்து சூட்சும சக்திகள் வெளிப்படும். அதனால் வேத பாராயணங்கள், மந்திரங்கள், ஜபங்கள், மாந்திரிகம் ஆகியவற்றுக்கு ஆடி மாதம் சிறந்ததாக கருதப்படுது. இதில் என்ன ஒரு விசேஷனா பிராணவாயு அதிகமாக கிடைப்பது ஆடியில தான். ஜீவ ஆதார சக்தி அதிகம் உள்ள மாதமாகவோ ஆடிதான் இருக்குது. ஸோ ஆடி மாதத்தை இதனால தான் சக்தி மாதம் என்று பண்டைய ஜோதிட நூல்களில் குறிப்பிடப்படுது. எனவே இந்த மாதத்தில் விதை விதைப்பதை முன்னோர்கள் விவசாயத்துக்கு மேற்கொள்கிறாங்க.
ஆடிப்பட்ட தேடி விதை என்ற பழமொழி உருவானதற்கு ஒரு காரணம் ஆடியில் இருக்குது. உத்தராயண காலத்தில் சூரியனிலிருந்து வெளிப்படக்கூடிய கதிர்களை விட தாட்சாயணிய காலமான ஆடியில் சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் விவசாயத்துக்கு உகந்ததாக இருக்குது. அதனால தான் ஆடியில் விதை விதைக்கிறது ரொம்ப நல்லது என்பது முன்னோர்கள் இந்த பழமொழி மூலியமாக அறிவுறுத்துகிறாங்க. அதே போல் சுற்றுப்புறத்தை தூய்மையாக்கி தெய்வங்களான அம்மன் வழிபாடு உள்ளுணர்வை மேம்படுத்தி கொள்ள ஆடி மாதம் சிறந்ததாக பயன்படுது. ஏன்னா வேப்பிலையை நம்ம அம்மனுக்கு சாத்தி வணங்குறது, கூழ் ஊற்றக்கூடிய விழா நடத்துறது, இதெல்லாம் ஆடி மாதத்தில் அறிவியல் ரீதியாக காரணம் இருக்குது. இதற்கு காரணம் ஆடி மாதத்தில் கிடைக்கக்கூடிய வேப்பிலை குழந்தைகளுக்கு அபார மருத்துவ தெய்வீக குணம் இருக்குது. ஆடி மாதத்தில் பொதுவாக காற்று அதிகமாக வீசும். அந்த காலத்தில் எளிதில் ஜீர்ணிக்கக்கூடிய வகையிலான உணவு கூழ் சாப்பிடுவது இருந்தது. இது ஆரோக்கியத்துக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. அதனால தான் கூழ் அப்புறம் வேப்பிலெல்லாம் அதிகமாக ஆடியில் பயன்படுத்தப்படுது. அதே போல் துர்கை, காளி உள்ளிட்ட பெண் தெய்வ வழிபாட்டுக்கு உரியதாகவும் ஆடி மாதம் கருதப்படுது. இதே போல் 18 பேருக்கு எனப்படக்கூடிய ஆடி 18 விழா மிகவும் உன்னதமானது. இந்த தினம் எந்த நட்சத்திர திதியில் வந்தாலும் புதிய முயற்சிகள் யார் செய்தாலும் அனைத்து தரப்பினர்களுக்கும் வெற்றியாகும். ஆடிப்பெருக்கு தினத்தில் நதியோர உள்ள கோவில்களில் கன்னி பெண்கள் வழிபாடு செய்தால் சிறப்பான கணவர் அமைவாங்க. சுமங்கலி பெண்கள் வழிபாடு நடத்தினால் உங்களுக்கு துணைவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும். சப்த கன்னிகள் உருவாக்கி ஆடிப்பெருக்கு வழிபாடு மேற்கொள்வது நல்ல பலனை உங்களுக்கு தரும். இதே போல் ஆடியில் பூரம் விழா கேரளாவில் விமர்சையாக கொண்டாடப்படும். தமிழகத்தில் காஞ்சி காமாட்சி அம்மன் இருக்காங்கல்ல, அந்த காமாட்சி அம்மன் கோவிலில் மிக அருமையாக கொண்டாடப்படும். அப்புறம் சுப நிகழ்வுகள் ஏராளமாக நடைபெறும். அதனாலேயே ஆடி மாதம் பல வகையில் சிறந்த மாதமாக திகழ்கிறது. இப்பேற்பட்ட ஆடி மாதத்தில் தான் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிற. ஆடி மாதத்தில் கிரகநிலைகளால் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. என்ன லிஸ்ட்டு பெருசாக போகுது அப்படிங்கிற அளவுக்கு சிம்ம ராசிக்கு ஆடி மாதத்தில் காத்திருக்கக்கூடிய சவால்கள் தான் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ சிம்ம ராசிக்காரங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான சவால்கள் காத்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப கவனமாக இருங்க. ஆக்சுவலி ஆடி மாதம் நிறைவடைந்து ஆடி மாதமானது தொடங்க போகுது. சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வரக்கூடிய இந்த அற்புதமான ஆடி மாதத்தில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த ஜோதிட வீடியோவில் இப்போ அதிரடியாக சொல்ல போகிறேன். ஆக்சுவலி ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆவது வழக்கம். இந்த கிரக மாற்றங்களால் சில ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்களும் சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலன்களும் ஏற்படும். அந்த வகையில் ஆனி மாதம் முடிந்து தற்போது ஆடி மாதம் பிறக்க போகிறது.
ஆடி மாதம் என்பது அம்மனுக்குரிய மாதமாகவோ ஆடி திருவிழா, குலதெய்வ வழிபாடு, நல்ல காரியங்கள், உணவு தானமாக கொடுக்கிறது, அனைத்து கோவில்களுடைய திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்படும். அப்புறம் சூரியன் நகர்வை வைத்து ஒவ்வொரு மாதமும் கணக்கிடப்படுது. சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வரும்போக்கூடிய அந்த மாதமாக ஆடி மாதம் இருக்குது. ஸோ ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை இதனாலேயே மிகவும் சிறப்பானது. இப்படி பல சிறப்புகள் ஆடி மாதத்தில் இருக்கிறதுனால சிம்ம ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள், மேன்மைகள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து விரிவாக இந்த வீடியோவில் இப்போ சொல்ல போகிறேன். விரிவாக என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு இது நாள் வர உங்கள் ராசியில் இருந்த செவ்வாய் பகவான் கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. சுக்கிர பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. கேது பகவான் உங்கள் ராசியில் இருக்கிறாரு. சனி பகவான் வக்ரம் அடைகிறாரு. உங்கள் ராசி அதிபதி 12வது இடத்துல மறைகிறாங்க. இதனால பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரு பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்து தொழில் ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தோடு இருக்கிறாரு. இதில் ஆடி 10ஆம் தேதி, அதாவது ஆங்கிலத்தில் வந்து 26/7/2025 சுக்கிரன் லாபஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இதன் காரணமாக ஆடியில் தொழில் அமோகமாக இருக்கும். பணவரவு சிறப்பாக, லாபம் நன்றாக இருக்கும், பொருளாதார சிறப்பாக இருக்கும் என்று சொல்லலாம். அப்புறம் கடந்த காலங்களில் உங்கள் முயற்சியில் இருந்த தடைகள் நிவர்த்தியாகி இப்போ உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தொழிலில் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். குரு பகவான் 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால கடவுள் அருள் நன்றாக இருக்கும். மனதில் நினைத்த காரியங்கள் செயல்படுத்துவீங்க. குழந்தைகளுக்கு இந்த ஆடி மாதம் அருமையாக இருக்குது. ஆடியில் குழந்தைகளுக்கு ஏதாவது நல்ல காரியம்லாம் வந்து செய்யலாம். குழந்தைகளுடைய கல்வி, வேலை வாய்ப்புக்காக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கும். குழந்தைகளால் நீங்கள் பெருமிதம் கொள்வீங்க. குழந்தைகள் விஷயத்தில் இருந்து அனைத்து குறைகளும் உங்களுக்கு நிவர்த்தியாகும். உத்தியோகம் இல்லாமல் இருப்பவர்களுக்கு வேலையெல்லாம் கூட கிடைக்கும். அப்புறம் இந்த ஆடி மாத தொடக்கத்தில் செவ்வாய் உங்கள் ராசியில் இருப்பதால் கோப ஆக்ரோஷம் அதிகமாக இருக்கும். ராசி அதிபதி விரயஸ்தானத்தில் இருப்பதால் எதிலும் நிதானமாக சிந்தித்து செயல்பட வேண்டியது முக்கியம். ஏற்கனவே அஷ்டம சனி நடைபெற்று கொண்டிருக்கிறது. சனி குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தை பார்க்கிறாரு. கடன் சார்ந்த விஷயங்களில் இதனால் ஆடியில் எச்சரிக்கை தேவை. அப்புறம் பண கொடுக்கல் வாங்கல் முதலீடுகளில் கவனம் வேண்டும். குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி மோதல் போக்கை தவிர்த்து விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வாழ்க்கை துணையுடன் விவாதம் செய்வதை முற்றிலும் கைவிட வேண்டும். யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. மனக்குழப்பம் அதிகரிக்கும். உத்தியோகம் தொழிலில் பணி சுமை அலைச்சல் அதிகமாக இருக்கும். அதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். பயணங்களில் அதிகளவு பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக்கொள்ளும். குரு சுக்கிரன் இணையும் போது குடும்ப உறவுகள் சார்ந்த விஷயங்களை கவன வேண்டும். தொழில் ஆவணங்கள் தாள்கள் தொடர்பில் சற்று எச்சரிக்கை தேவை. எதிர்மறை சிந்தனைகளை தவிர்க்க மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். எதிர்மறை சிந்தனைகளை தயவு செய்து தவிர்த்துக்குங்க. உத்தியோகத்தில் சிக்கல்கள் அதிகமாக காணப்படும். இருக்கக்கூடிய உத்தியோகத்தை தக்க வைத்துக் கொள்வது இந்த ஆடியில் புத்திசாலித்தனம். சிவன் கோவிலில் சென்று வழிபடுவது நல்ல பலனை கொடுக்கும். அதனால் அதை மெயினாக வந்து செய்ய பாருங்கள். ஸோ இந்த மாதிரி சில எச்சரிக்கைகள் உங்களுக்கு ஆடியில் இருக்குது. ஸோ ஆடியில் இந்த எச்சரிக்கைகளுக்கு ஏற்ப செயல்படுங்க. ஸோ இதுதாங்க உங்களுக்கான பலன். இந்த பலனை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மெயினாக இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் இனி போடப்படும். அதுவும் ஆடியை பற்றியே. அதெல்லாம் பற்றி தெரிந்து கொள்ள உங்கள் ராசிகளுக்கு தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான ஆடி ஸ்பெஷல் தாள்களை உங்களுக்கானதை நீங்கள் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.